ஆகாது. இப்போ சூரத்துல் ஃபாத்திஹா என்று பார்க்கும் பொழுது இந்த சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவென்பது ஓதுவது என்பது தொழுகையில அவசியமான இது ஒரு ருக்குன். இது ஒரு ருக்குன். ருக்குன் என்றால் அடிப்படையான விஷயம். இது விட்டது, இது விடுபட்டது என்றால் ஒரு மனிதன் நிற்கக்கூடிய சக்தி பெறுகின்றான், நிற்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது இமாமுடன். அந்த நின்று சூரத்துல் ஃபாத்திஹா ஓதக்கூடிய நேரம் அவருக்கு இருக்கின்றது என்றால் அவர் ஓதாம சும்மா இருக்கிற அவருடைய தொழுகை அந்த ரக்காத்தை கணக்கிடப்படாது. சஹீஹ் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ்ல லா ஸலாத்த லிமன் லம் யக்ரா பிஃபாத்திஹத்தில் கிதாப், அவருடைய தொழுகையே கிடையாது யார் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதவில்லையோ. அது இமாமுக்கு பின்னால் இருக்கட்டும், தனியாக ஓதட்டும், பரவாக இருக்கட்டும், நஃபிலாக இருக்கட்டும், வித்தராக இருக்கட்டும், அல்லது நாம் மௌனமாக ஓதக்கூடிய சூறாவாக இருக்கட்டும், சப்தமாக ஓத தொழுகையாக இருக்கட்டும், சப்தமாக ஓதக்கூடிய தொழுகையாக இருக்கட்டும், அனைத்திலும் சூரத்துல் ஃபாத்திஹா இமாமும் மாமூனும் ஓதுவது என்பது அவசியமானது. ஆம், நாம் ருக்குவில் வந்து அடைகின்றோம் இமாமுடன் என்றால் நமக்கு நிற்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கல. அப்ப என்ன, அவர் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி திரும்ப அல்லாஹ் அக்பர் என்று என்ன செய்வாரு, ருக்குல போயிடுவாரு. அவருடைய அந்த ரக்காத்து கணக்கிடப்படும். எனவே அபூதாவுதுடைய ஹதீஸ்ல மன் அத்ரக ரக்கஅ மன் அத்ரக ருக்கூஅ ஃபகத் அத்ரக ரக்கஅ, யாரு ருக்குவை அடைந்து விட்டாரோ அவர் ரக்காயத்தை அடைந்து விட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். இது எப்போ விதிவிலக்கான நிலை. இப்போ சூரத்துல் ஃபாத்திஹாவில் என்ன இருக்கின்றது? அப்படி நாம் ஒவ்வொரு நாளும் எத்தனை வாட்டி ஓதுறோம்? குறைந்தபட்சம் பதினேழு தடவை ஃபரதாக தொழுகை, ஃபரதான தொழுகை பதினேழு தடவை குறைந்தபட்சம் ஓதுறோம். யோசிச்சு பாருங்க, ஒரு ஒரு விஷயத்தை இந்த மார்க்கம் பதினேழு தடவை குறைந்தபட்சம் நீங்கள் ஒரு நாளைக்கு நினைவுபடுத்த வேண்டும் என்று சொல்லும் பொழுது அந்த விஷயம் எவ்வளவு முக்கியமாக இருக்கும் யோசிச்சு பாரு. ஒரு நய ஒரு நாள்ல ஒரு குழந்தைக்கு ஒரு ரெண்டு மூணு வொக்காபுலரி அவங்க கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று அவன் பதினேழு தடவை அதை படிக்கும் பொழுதோ அல்லது ஒப்பிக்கும் பொழுது என்ன, அவனுக்கு சரளமாக அதனுடைய விஷயம் அந்த அர்த்தம் புரிஞ்சிடும். அப்போ அல்லாஹ் தஆலா நம்முடைய அன்றாட வாழ்க்கையில ஐவேளை தொழுகையில நீங்க சூரத்துல் ஃபாத்திஹா ஓத வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக நமக்கு ஒரு கடமையை அமைத்திருக்கின்றார் என்றால் இதில் என்ன இருக்கின்றது? சுப்ஹானல்லாஹ், இதில் குர்ஆனுடைய அனைத்து விஷயங்களையும் அனைத்து பொருள்களும் என்ன இதில் அடங்கியிருக்கின்றது. அதனால்தான் இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு இன்னொரு பெயர் உம்முல் கிதாப்.
உம்முல் கிதாப், இந்த குர்ஆனுடைய தாய். என்ன அர்த்தம்? குர்ஆனில் சொல்லப்பட்ட தலைப்புகள், குர்ஆனில் சொல்லப்பட்ட டாபிக் அனைத்துமே என்ன இதில் மிக சுருக்கமாக என்ன சுப்ஹானல்லாஹ் அல்லாஹ் தஆலா தெரியப்படுத்தியிருக்கின்றார். குர்ஆனில ஒன்று தௌஹீத் இருக்கு, இரண்டாவது ரிசாலா இருக்கு. ஒன்று தௌஹீத், ஏகத்துவத்தை பற்றி அல்லாஹ் தஆலா தெரியப்படுத்தியிருக்கின்றார். இரண்டாவது நபித்துவத்தை பற்றிய நபிமார்களுடைய விஷயங்களையும் நபித்துவத்தை பற்றி ப்ராஃபட்டுடைய பற்றி அல்லாஹ் தஆலா பதிவு செய்திருக்கார் ரிசாலா. மூன்றாவது மறு மறுமை ஆஹிரா, இதை பற்றி அல்லாஹ் தஆலா நமக்கு பதிவு செய்திருக்கு. இது அடிப்படையான ஒரு விஷயங்களை அல்லாஹ் தஆலா இங்கு பதிவு செய்தார். இப்போ இங்கு சூரத்துல் ஃபாத்திஹாவில் இது முழுமையாக இருக்கு. வாங்க சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய அர்த்தங்களை, இதனுடைய பொருள்களை நாம பார்த்து கொண்டிருக்கோம். சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய விஷயங்களை பார்க்கும் பொழுது முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ்ல அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒரு மனிதன் சூரத்துல் ஃபாத்திஹா தொழுகையில் ஓதுகின்றார் என்றால் அல்லாஹ் அதற்கு பதிலளிக்கின்றான், அல்லாஹ் ரிப்ளை செய்யறான். ஒவ்வொரு மனிதன் நாம சூரத்துல் இப்ப தொழுகையில நாம ஓதிய இந்த ஒவ்வொரு தொழுகையிலும் ஓத ஓதிய சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு அல்லாஹ் அதற்கு பதில் அளிக்கின்றான். எப்படி? எப்பொழுது ஒரு மனிதன் அடியான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று ஓதுகின்றானோ, அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அல்லாஹ் என்ன கூறுகின்றான்? ஹமிதனி அப்தி, என்னுடைய அடியான் என்னை புகழ்ந்தான். எப்பொழுது அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்று கூறுகின்றோமோ அல்லாஹ் தஆலா அதற்கு பதிலளிக்கின்றான், மஜ்ஜத சன்ன அலை அப்தி, என்னுடைய அடியான் என்னை புகழ்வதில் அதிகப்படுத்தினான். எப்பொழுது நாம் மாலிகி யௌமித்தீன் என்று கூறுகின்றோமோ அப்போ அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா மஜ்ஜதனி அப்தி, என்னுடைய அடியான் என்னை புகழ்வதில் மிகைத்து விட்டான், எக்ஸ்ட்ரீம் லெவல்ல என்னை புகழ்ந்தான் என்று அல்லாஹ் அதற்கு பதில் கூறுகின்றான். முஸ்லிமில் வரக்கூடிய சரியான ஹதீஸ். இப்போ நாம சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய அர்த்தம் என்ன அதை நாம் பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலத்தாரை படைத்து பரிபாலிக்கும் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். யோசிச்சு பாருங்க, நம்முடைய சந்தோஷம், நமக்கு கிடைச்ச கிரேடு, நமக்கு இருக்கக்கூடிய எல்லா வசதி அனைத்திலும் நாம் பார்க்கும் பொழுது நம்முடைய சக்சஸ் அனைத்து விஷயங்களும் என்ன, அல்லாஹ்வை தான் நாம் புகழ்கின்றோம். யா அல்லாஹ், அனைத்து புகழுக்கு உரித்தானவனும் உரிமையான நீதான் என்று முதல் நாம் அல்லாஹ்வை புகழ்கின்றோம். அர் ரஹ்மான் அர் ரஹீம், அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன். எந்த ரப்பை நாம் வணங்குகின்றோமோ அவன் அளவற்ற அருளாளன்.
அதே போல் நிகரற்ற அன்புடையனாக இருக்கின்றான். மாலிகி யௌமித்தீன், தீர்ப்பு நாளின் அதிபதியும் அவனே. மறுமை என்ற ஒரு நாள் அல்லாஹ் தஆலா தீர்ப்பு நாள் ஏற்படுத்துவான். அந்த நாள் நாம் அனைவரும் அல்லாஹுக்கு முன்னால் நிற்கக்கூடியவர்கள். இந்த உலகத்தில் செய்த அனைத்தும் என்ன மானிட்டர் செய்யப்படுகின்றது, ரிஜிஸ்டர்ல முழுமையாக பதிவு செய்யப்படுகின்றது. சிசிடிவி ஒரு ஆபீஸ்லயோ ஒரு ஸ்கூல்லயோ அல்லது ஒரு ஸ்டாஃப் ரூம்ல இருக்கும் பொழுது எப்படி அந்த ஸ்டாஃபோ அல்லது ஸ்டூடெண்ட் இருப்பாங்க, அல்லது ஜாப் செய்யக்கூடிய எப்படி இருப்பாங்க, ரொம்ப கண் ஒரு பயந்த நிலையில். ஏன் எப்போ எது வேண்டாலும் என்ன சிசிடிவி மூலமாக மானிட்டர் செய்து கேள்விகள் நமக்கு வரும். அந்த கேள்விக்கு பதில் நம்ம ரெடியா இருக்கணும், இல்லை பிரச்சனை வரும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றார். இன்ன ரப்பக லபில் மிர்சாத், சூரத்துல் ஃபஜ்ர்ல அல்லாஹ் சொல்லும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய இரட்சகன் அவன் அனைத்து விஷயம் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான். அப்போ இங்கு மாலிக் யௌமித்தீன் என்று நாம் புகழ்கின்றோம். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், உன்னையே நாம் வணங்குகின்றோம், உன்னிடமே நாம் உதவி நாடுகின்றோம். இங்கதான் தௌஹீதுடைய விஷயங்களை அல்லாஹ் தஆலா இங்கு குறிப்பிடுகின்றான். அல்லாஹை புகழ்ந்து அதற்கு பிறகு மனிதன் அவன் என்ன செய்கின்றான்? அவன் விட்னஸ் கொடுக்கிறான், சான்று பகர்கின்றான். யா அல்லாஹ், உன்னையே நான் வணங்குறேன், உன்னை வணங்குறேன் என்று சொல்லல. உன்னை வணங்குறேன் என்று வந்தா என்ன வந்திருக்கும்? அரபியில நஅபுது நஅபுதுக வனஸ்தஈனு பிக, உன்னை வணங்குகின்றோம், உன்னிடம் உதவி தேடுகின்றோம், இப்படி வந்திருக்கும். ஆனால் வசனம் எப்படி வருது? இய்யாக இய்யாக நஅபுது, உன்னையே வணங்குகின்றோம். என்ன அர்த்தம்? உன்னை தவிர வேறு யாரும் வணக்கத்திற்கு தகுதியாரும் கிடையாது, யாரும் வணங்குவதும் கிடையாது. வ இய்யாக நஸ்தஈன், உன்னிடமே உதவி. பிரச்சனை, கவலை, துன்பம், துயரம் எதுவாக இருக்கட்டும் உன்னிடமே நான் உதவி தேடக்கூடியவனாக இருக்கின்றேன், உன்னிடமே நாம் உதவி தேடுகின்றோம் என்றால் என்ன? வேறு யாரிடம் தேடுவது கிடையாது, அல்லாஹ்விடம் நாம். இந்த வார்த்தை சொன்ன உடனே இந்த ஹதீஸ்ல வரக்கூடிய வார்த்தை ஹாதா பைனி வ பைன அப்தி வ லி அப்தி மா சஅல், இது எனக்கும் என்னுடைய அடியானுக்கும் இருக்கக்கூடிய உடன்படிக்கை. என்னுடைய அடியான் என்ன கேட்கின்றானோ அவனுக்கு நான் தருகின்றேன். எதுவரை எதுவரை இந்த உடன்படிக்கையில் இருக்கின்றான், இந்த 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 அக்ரிமெண்ட்ல இருக்கிறான். எந்த அக்ரிமெண்ட்? என்னையே வணங்கி என்னிடமே உதவி தேடும் பொழுது நான் அவனுடைய தேவையை பூர்த்தி செய்கின்றேன். பிறகு அங்கு இஹ்தினா ஸிராத்தல் முஸ்தகீம், இப்போ கேட்கிறான் மனிதன். ஃபர்ஸ்ட் என்ன செய்யறான்? விட்னஸ் கொடுத்துட்டு உன்னதான் வணங்குற, உன்னிடம் தான் உதவி தேடு என்று சொல்லி அடுத்ததாக தன்னுடைய தேவையை முறையிடுகின்றான். நேரான வழியில் எனக்கு என்னை எனக்கு ஹிதாயத்து கொடுப்பாயாக, நீ எங்களை நேரான வழியில் செலுத்துவாயாக. நாம் என்ன கேட்கின்றோம்? நேரான வழியில் கிடைக்கப்பட்டது நமக்கு. என்ன அர்த்தம்? இங்கு திரும்ப திரும்ப கேட்பது, யா அல்லாஹ் இதில் உறுதியாக எனக்கு ஏற்படுத்துவாயாக.
சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். அது நீ யார் மீது அருள் புரிந்தாயோ அவர்களின் வழி. எந்த வழியை நான் கேட்கின்றேன்? நீ யார் மீது அருள் புரிந்தாயோ. இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் தஆலா இந்த வழியை பற்றி சொல்லும் பொழுது உலைக்கல் லதீன அன்அம அல்லாஹு அலைஹிம் மினன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன் வஹுசன வஹஸன உலாயிக ரஃபீகா. இவர்கள் எத்தனை பேர் என்றால் அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அல்லாஹ் தஆலா அவர்கள் மீது அருள் புரி புரிந்தான். இவர்கள் நபியீன்கள், சித்திகீன்கள், ஷுஹதாக்கள், நல்லோர்கள். இவர்கள் எல்லாம் மிக சிறந்த இந்த தோழர்களாக இருக்கின்றார்கள். சிறந்த ஒரு தோழமைப்பு மற்றும் இவர்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப சிறந்ததாக இருக்கின்றது. இப்போ இங்கு இந்த வழி எனக்கு கொடுப்பாயாக என்று நாம் கேட்கிறோம். அடுத்ததாக என்ன, எந்த வழியிலிருந்து பாதுகாப்பாயாக? கைரில் மக்தூப் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலின். இந்த ரெண்டு வழி கேட்டு வழி கேடான இந்த இரண்டு பாதையிலிருந்து என்னை பாதுகாப்பாயாக. அது யார் மீது உன் கோபம் கோ யார் என்னை உன்னுடைய கோபத்திற்குள்ளானார்களோ வழி தவறினார்களோ இருவர்கள், யா அல்லாஹ் எனக்கு நேரான வழி கொடு, இந்த வழியிலிருந்து என்னை பாதுகாப்பு. யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு தடவை நாம் வசனத்தை ஓதும் பொழுதெல்லாம் அல்லாஹு தஆலா பதிலளிக்கின்றான். இதை நாம் ஈமான் கொள்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். அப்ப நான் அல்லாஹ் அக்பர் என்று நிற்கும் பொழுது இந்த சிந்தனை நமக்கு வரும் பொழுது அல்லாஹ் அக்பர் எப்படி நம்முடைய கவனம் வந்து இங்கு அங்கு என்று சிதறும், கான்சென்ட்ரேஷன் எங்கு நாம வந்து எங்க வேற இடத்துல போவோம், நாம அந்த விஷயத்தில் கவனிப்பதில்லை. நாம் வெறுமே வந்தோமா சர்ன்னு படிச்சுட்டு டக்குன்னு என்ன செய்யறோம், நம்ம ருக்குவுக்கு போறோம். ஏன்னா வேற வேலை இருக்குன்னு சொல்லிட்டு சரி என்ன பண்றது என்று ஒரு முடியாத நிலையில் நம்ம செய்கிறோம். இல்லாமல் ரஹீமர் சிலரை தவிர அல்ஹம்துலில்லாஹ் தொழுகையில் இருக்கும் பொழுது அந்த பேணுதலும் அந்த பய அந்த பயபக்தியும் அல்லாஹை அஞ்சி இருக்கக்கூடிய அந்த உணர்வும் என்ன சிலருக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கின்றன. ஆனா நம்முடைய வாழ்க்கையில இந்த நிலை நமக்கு இருக்கணும். இப்படி நாம் இந்த பொருளை உணர்ந்து படிக்கும் பொழுது, இந்த சூறாவை நாம் இதனுடைய பொருள் மற்றும் இதனுடைய விளக்கம் தெரிந்து படிக்கும் பொழுது நமக்கு எண்ணற்ற என்ன சிறப்புகள் நமக்கு கிடைக்கும். நாம் ஓதக்கூடிய நாம் தொழக்கூடிய தொழுகையில உயிரோட்டம் இருக்கும், அதுல உயிரோட்டம் இருக்கும். இல்லை என்றால் ஏதோ ஒரு சடங்கு, ஏதோ ஒரு ஏதோ ஒரு எக்ஸசைஸ் செய்தது போலதான் நாம செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஆக முதல் விஷயம் இது.